We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755-0030-222.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் top.
Applause Entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.
ரெண்டு வண்டி கேமரா வண்டி பாஸ் ஆனது. அடுத்து விஜய் வண்டி கிட்ட நெருங்கிடுது. சீட்டு மேலே இருந்தால் சரிஞ்சு கீழே விழுந்து பிள்ளை மேலேயே போட்டு லாக் ஆயிடுறாங்க. லாக் ஆனதில் வீட்டுக்கார அம்மாவுக்கு அடி, குழந்தைகளுக்கு அடி, பெரிய பொண்ணுக்கு அடி, எல்லாம் மயக்கம். ரெண்டு பொண்ணு ஸ்பாட்லேயே பழனியம்மா கோயிலில் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. மனநிலைன்னா சரியாக வரல. நம்மளுக்கு ஒரு நேரம் நினச்சா பிள்ளைங்க ஞாபகம் வருது. ரொம்ப என்னால் இதுலேருந்து மீண்டு வர முடியல. நைட்டு வரலுமே என்னால் சாப்பிட முடியல நிம்மதியாக. ஒரு வேளை சாப்பிட்றதே கடினமாக இருக்குது. பரதநாட்டியத்துலேருந்து எல்லா இதுலேயும் ஃபஸ்ட் ரேங்க்லேயே வந்து மெடல் இருந்து எல்லாமே. ஆனால் இன்றைக்கி நம்ம பிள்ளை நம்ம கையில் இல்லை. ஒரு நபருக்கு 20 லட்சம். ஃபஸ்ட்டு வந்து 20 ரூபா மெசேஜ் வந்துருந்துச்சு. ஆனால் பேங்க்கு 40 ரூபா ஏறி இருக்குது. அந்த இது நம்மளுக்கு தெரியல. திருப்பி பேங்க்கில் போய் நான் அந்த இது பில்லை வெளியே எடுத்து பார்க்கல, பேங்க்கில் அக்கௌண்ட்டு ஏறி இருக்குது. அதாவது விஜய் மேலே குற்றம் சொல்கிறது எதுவும் கிடையாது. அவர் மேலே தவறு சொல்கிறதுக்கு நம்மளுக்கும் மனசாட்சி வேணும். தேவையில்லாமல் தவறு சொல்ல நான் விரும்பலை. அவர் மேலே குற்றம் இல்லை. மொத்தத்தில் பாதுகாப்பு கரெக்டாக இருந்திருந்தால் எல்லாம் எல்லாமே கரெக்டாக இருந்தோம். நடந்த பின்னாடி யார் நடவடிக்கை இருந்தாலும் என்ன நடக்க போகுது? இறந்தா இறந்தது தானே, யார் பேசி என்ன வரப்போகுது?
அவர் கூட்டத்துக்கே அவர் எப்படி அந்த இந்த 41 உயிர் போறதுக்கு அவர் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டார். இதுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது. இப்போ 41 உயிர் போச்சு, அதுக்கு முன்னாடியே கரெக்டான பாதுகாப்பு எல்லாமே கரெக்டாக இருந்திருந்தா இந்த 41 உயிர் போயிருக்காது. உயிர் போனதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து எதுக்கு அவர்?
என் பேர் பெருமாள். 27ஆம் தேதி எங்கள் வீட்டில் வீட்டுக்காரம்மா 4 குழந்தைகளும் விஜய் மீட்டிங்கு போய் போன இடத்துல கேபிள் கனெக்ஷன் ஆஃபீஸ்க்கு பக்கத்தில் நின்றுக்கிறாங்க. நின்று அந்த மேலே சீட்டில் 10-20 பேர் மேலே இருந்திருக்கிறாங்க. அந்த கேமரா வண்டி வந்தது. ரெண்டு வண்டி கேமரா வண்டி பாஸ் ஆனது. அடுத்து விஜய் வண்டி கிட்ட நெருங்கிடுது. சீட்டு மேலே இருந்தால் சரிஞ்சு கீழே விழுந்து பிள்ளை மேலேயே போட்டு லாக் ஆயிடுறாங்க. லாக் ஆனதில் வீட்டுக்கார அம்மாவுக்கு அடி, குழந்தைகளுக்கு அடி, பெரிய பொண்ணுக்கு அடி, எல்லாம் மயக்கம். ரெண்டு பொண்ணு ஸ்பாட்லேயே பழனியம்மா கோயிலில் ஸ்பாட்லேயே இறந்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. இனிமேல் எந்த ஒரு மீட்டிங்கில் பாதுகாப்பு கரெக்டாக இருக்கணும். பாதுகாப்பு நல்லபடியாக கொடுத்து மக்களுக்கு எந்த ஒரு இது இல்லாமல் யார் மீட்டிங்காக இருந்தாலும் நடக்கணும். அன்பான வேண்டுகோள். நான் யாரையும் யாரையும் குறை சொல்ல வரல. மொத்தத்தில் பாதுகாப்பு நல்லபடியாக இருக்கணும். இதே இந்த அன்பான வேண்டுகோள்.
இந்த சம்பவத்தில் பிறகு உங்கள் குடும்பம் இப்போ எப்படி
அதிலிருந்து இன்னும் மீண்டே வர முடியல. மனநிலை இன்னும் சரியாக வரல. நம்மளுக்கு ஒரு நேரம் நினச்சா பிள்ளைங்க ஞாபகம் வருது, ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். அதனால் இந்த இதுமா சம்பவம் எந்த மீட்டிங்கும் நடக்கக்கூடாது, எந்த கட்சிக்கும் யார் இதுலேயும் நடக்கக்கூடாது. இதுதான் ஃபஸ்ட்டு லாஸ்ட்டாக இருக்கணும். எனக்கு வேண்டுகோள் அதான். மற்ற யாரையும் குற்றம் சொல்ல வரல.
நடிகர் விஜய் வந்து அமௌண்ட் நேற்று 20 லட்சம் போட்டிருக்காங்க, போட்டாரு.
போட்டு அப்படி ஒரு நபருக்கு 20 லட்சம்.
அதை எப்படி அவங்க நீங்க கவனிச்சீங்க? ஏதாவது SMS வந்துச்சா?
மெசேஜ் செல்லுக்கு மெசேஜ் வந்துருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து 20 ரூபா மெசேஜ் வந்துருந்துச்சு. ஆனால் பேங்க்கு 40 ரூபா ஏறி இருக்குது. அந்த இது நம்மளுக்கு தெரியல. திருப்பி பேங்க்கில் போய் நான் அந்த இது பில்லை வெளியே எடுத்து பார்க்கல, பேங்க்கில் அக்கௌண்ட்டு ஏறி இருக்குது.
ரெண்டு பேரும் சேர்த்து
40 லட்சம்.
ஆமாம், 40 லட்ச ரூபா ஏறிடுச்சு.
40 லட்சம்.
40 லட்ச ரூபா ஏறிடுச்சு.
இந்த பணம் ஏதாவது அனுப்பிச்சதுக்கு அப்புறம் விஜய் ஏதாவது தொடர்பு கொண்டாரா?
இன்னும் வருவாங்க, பேச இருப்பாங்க, கட்சி நிர்வாகி வருவார் அப்படிங்கிற வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க.
இல்ல அதுக்கப்புறம், அதாவது பேங்க்ல டிரான்ஸ்ஃபர் ஆனதுக்கு அப்புறம் எதுவும் பேசினாரா?
இன்னும் பேசலை.
விஜய் நேரடியாக வந்து அன்னைக்கு வீடியோ காலில் பேசினார்ல, அவர் கூறிய என்னென்ன சொல்லியிருக்காரு?
இன்னும் பேசினார். அதாவது விரைவில் வர்றேன், நேரில் சந்திப்போம் அப்படின்னாரு. கால சூழ்நிலை இன்னும் சந்திக்கலை. ஆனாம்மா இடையில நேரடியாக சந்திப்பார். எனக்கு நம்பிக்கை, முழுமையான நம்பிக்கை இருக்குது. நான் ம் ம்
உங்களோட பார்வையிலான, அதாவது இந்த நிகழ்ச்சி நடந்ததில்ல, விஜய் இந்த சம்பவத்துல நேரடியாக சம்மந்தப்பட்டாரா அல்லது உதவி செய்ய முயற்சி செய்தாரா?
ம் ம் அதாவது விஜய் மேலே குற்றம் சொல்கிறது எதுவும் கிடையாது. அவர் மேலே தவறு சொல்கிறதுக்கு நம்மளுக்கும் மனசாட்சி வேணும். தேவையில்லாமல் தவறு சொல்ல நான் விரும்பலை. அவர் மேலே குற்றம் இல்லை. மொத்தத்தில் பாதுகாப்பு கரெக்டாக இருந்திருந்தால் எல்லாம் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு அந்த இடத்துல பாதுகாப்பு கிடையாது. இதுதான் எனக்கு தெரிஞ்ச.
சம்பவத்துக்கு பின்னாடி போலீஸாரோ இல்லாட்டி அதிகாரிகளோ ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா?
என்ன நடவடிக்கை யார் மேலே எடுக்க சொல்றீங்க?
அந்த சம்பவம் ஒன்று நடந்ததில்லை, கூட்ட நெரிசல், அது இந்திய அளவில் ஒரு சோகத்தை ஏற்பட்டுச்சு, உலக அளவில்.
நடந்த பின்னாடி யார் நடவடிக்கை இருந்தாலும் என்ன நடக்க போகுது? இறந்தது தானே, யார் பேசி என்ன வரப்போகுது? நடக்காதுக்கு முன்னாடியே அந்த இதை கேட்டதுன்னா நல்லது தான்.
இந்த பணமும் வந்ததுக்கு அப்புறமும் அந்த வீடியோ கால்ல எல்லாம் விஜய் வந்து பேசினாங்கல்ல, அப்ப வந்து அதிகாரி ஏதாவது உங்கள்கிட்ட ஏதாவது ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
யாரும் பண்ணல.
யாரும் பண்ணல.
அதிகாரிங்கன்னா எந்த அதிகாரி? டிபார்ட்மெண்ட் கவர்மெண்ட் அதிகாரிகள் சொல்கிறீங்களா இல்லையா?
இல்லை போலீஸு, உளவுத்துறை.
யார் யார் வந்து அது மாதிரி கேட்கல.
பொதுவான இந்த சம்பவம் நம்ம இதில் இதை வந்து பொதுவாக உங்கள் குடும்பத்தை எவ்வாறு பாதிச்சிருக்கு?
ம் ம் ரொம்ப என்னால் இதுலேருந்து மீண்டு வர முடியல. நைட்டு வரலுமே என்னால் சாப்பிட முடியல நிம்மதியாக. ஏதாவது மனுஷனாக இருக்கிறான், அவ்வளோதான். ஒரு வேளை சாப்பிட்றதே கடினமாக இருக்குது. நினச்சி நினச்சி அப்படியே சரித்து அந்த பள்ளி வாங்குற பொண்ணெல்லாம் 60க்கு 59 மார்க்கு, நல்லா ரேனிங், நல்லா ஸ்கூல்லே ஒரு நம்பர் 1, பரதநாட்டியத்துலேருந்து எல்லா இதுலேயும் ஃபஸ்ட் ரேங்க்லேயே வந்து மெடல் இருந்து எல்லாமே. ஆனால் இன்றைக்கி நம்ம பிள்ளை நம்ம கையில் இல்லை. நடக்கக்கூடாத சம்பவம் நடந்துருச்சு.
இந்த சம்பவம் நடந்திருக்கு.
ம் ம்
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சமூகத்துக்கோ இல்லாட்டி ஊடகங்களுக்கோ நீங்கள் ஏதாவது முக்கிய செய்தி ஏதாவது சொல்ல வரீங்க?
ம் அதான் முக்கிய செய்தி. என்னோட அன்பான வேண்டுகோள், சமூகத்தினர் ஊடகம் சரி, எது உண்மையோ அதை எடுத்து போடணும். அதான் என்னைக்கு நீடிக்கும். யாருக்கும் எந்த இது இருக்கக்கூடாது. உண்மை ஏதோ அதுதான் நம்மளுக்கு வேண்டும். என்னோட தாழ்மையான வேண்டுகோள், உண்மைதான் நம்மளுக்கு என்னைக்கும் ஜெயிக்கும். உண்மைதான் வேணும் எனக்கு, வேற எது வேணாம், உண்மைதான் வேணும்.
நாங்கள் 27ஆம் தேதி விஜய் சார் வந்தப்போ மீட்டிங்க்கு அங்கே போயிருந்தோம். நான் 4 பிள்ளைங்க, மொத்தம் எனக்கு 4 பேர், 3 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன். நாங்கள் போனப்போ கூட்ட நெரிசல்ல எல்லாம் தள்ளு முள்ளாகி கூட்ட நெரிசல்ல எல்லாம் பின்னாடி ரிவர்ஸில் தள்ளவும் வண்டி வரவும், விஜய் சார் வண்டி வரவும் கூட்ட நெரிசலில் பின்னாடி தள்ளவும் சீட்டியில் 20-30 பேர் ஏறி உட்காந்துருக்காங்க. எல்லாம் சீட்டி உடஞ்சி கீழே எங்கள் மேலே உளுந்து அப்போவே அந்த இடத்துல என் குழந்தைங்க 2 குழந்தைங்க இறந்துட்டாங்க. நான் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். எனக்கும் அடி, பெரிய பிள்ளையும் மயக்கம் போட்டுட்டா, தம்பி மயக்கம் போட்டு 2 மணி நேரம் கழிச்சு தான் கண்ணு முழிச்சேன். என் 2 பிள்ளைங்க அந்த இடத்துல இறந்து போச்சு.
அந்த கூட்ட நெரிசல் விபத்து நடந்ததுக்கு அப்புறம் உங்க குடும்பம் எவ்வளோ பாதிக்கப்பட்டு?
ஏதோ இருக்கோம் நாங்கள்.
கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தவங்களுக்கு ரூபாய் 20 லட்சம் விஜய் வந்து அனௌன்ஸ் பண்ணாரு.
ஆமாம்,
அந்த பணம் வந்து நேற்று நைட்டு வந்தது.
வந்துச்சு.
அது எப்படி உங்களுக்கு தெரிய வந்துச்சு?
என் செல் மெசேஜ் வந்தது, செல்லில் மெசேஜ் வந்தது. நாங்கள் பார்த்தோம், அமௌண்ட்டு ஏறி இருந்தது.
இந்த பணம் போட்டதுக்கு அப்புறம் ஏதாவது நடிகர் விஜய் ஏதாவது ஃபோன் பண்ணி தொடர்பு கொண்டாரா?
இல்லை,
விஜய் நேரடியாக வீடியோ காலில் பேசினார்ல, அப்போ அவர் ஏதாவது பேசின விஷயம் ஏதாவது சொல்ல முடியுமா?
ஆமாம், அவர் பேசினாரு, அழுதாப்படி, இழப்பு ரொம்ப பெருசு அப்படின்ட்டு சொல்லி எங்களுக்கு ஆறுதல் சொன்னாப்படி, அழுதாப்படி, நேரில் வரேன்னு சொன்னாப்படி.
உங்களோட பார்வையில் இப்போ இந்த விபத்து நடந்தது, அவர் வந்து நடிகர் விஜய் இந்த சம்பவத்தில் நேரடியாக சம்மந்தப்பட்டாரா இல்லை உதவி செய்ய முயற்சித்தாருன்ற மாதிரி பார்க்குறீங்களா?
இல்லை, அவர் எப்படி சம்மந்தப்பட்டிருப்பாரு? அவரு சம்மந்தப்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அவர் சம்மந்தப்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவரு மீட்டிங்க்கு அவர் பேசுறதுக்கு தான் வர்ற அப்படி. அவர் கூட்டத்துக்கே அவரு எப்படி அந்த இந்த 41 உயிர் போறதுக்கு அவர் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டார். இதுக்கு அவருக்கு சம்மந்தம் கிடையாது.
இந்த கூட்ட நெரிசல் சம்பவத்துக்கு பின்னாடி போலீசார் அதிகாரிகள் ஏதாவது எடுத்திருக்காங்கன்னா ஏதாவது உணர்றீங்களா? அது நீங்கள் எப்படி
அதுக்கப்புறம் எடுத்து எது பிரயோஜனம் கிடையாது. இப்ப 41 உயிர் போச்சு. அதுக்கு முன்னாடியே கரெக்டான பாதுகாப்பு எல்லாமே கரெக்டாக இருந்திருந்தா இந்த 41 உயிர் போயிருக்காது. அது நான் உயிர் போனதுக்கப்புறம் நடவடிக்கை எடுத்து எதுக்காகுது?
இந்த பணம் வந்ததோ இல்லை வீடியோ காலில் பேசினதோ இது ஏதாவது வந்து அதிகாரிகளுக்கு ஏதாவது தெரிவிச்சிருக்கீங்களா?
ம் ம் இல்லை, நாங்கள் யாரும் எதுவும் தெரிவிக்கல.
இந்த சம்பவம் உங்கள் குடும்பத்தில் எவ்வாறு பாதிச்சிருக்கு?
ஏதோ நடமாடிட்டு இருக்கிறோம். மீதி 2 பிள்ளைங்களுக்கோசரம் நாங்கள் இருக்கணும்ல, ஏதோ நடமாடிட்டு இருக்கிறோம்.
இந்த கூட்ட நெரிசல் இது வந்து நடந்திருக்குல்லங்க, இந்த இதில் வந்து ஊடகங்களுக்கோ இல்லை ஏதாவது சமூகத்துக்கோ ஏதாவது நீங்கள் ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
ம் நான் சொல்ல வர்றது என்னன்னா, மக்களுக்கு சொல்ல வர்றது, சின்ன பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம். இனிமேல் கூட்டத்துக்கு எதுக்குமே சின்ன பிள்ளைங்கள கூட்டிகிட்டு வர வேணாம். நாங்கள் அரசாங்கத்துக்கு சொல்றது கரெக்டான பாதுகாப்பு கொடுங்க, மக்களுக்கு தகுந்த இடத்த கொடுங்க. அவங்க ஒரு ரசிகராக வர்றப்ப மக்கள் அதிகமாக வருவாங்க, கும்பல் அதிகமாக வர்றப்ப அதுக்கு தகுந்த இடத்த கொடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக போகும், எந்த உயிருக்கும் எந்த ஆபத்தும் வராது. கரெக்டான பாதுகாப்பு கொடுங்க.
விஜய் வீடியோ காலில் பேசினார்ல, ஃபஸ்ட்டு திடீர்னு வந்து ஃபோன் பண்ணி உங்கள் நம்பரில் பேசினாங்களா இல்லை கட்சி பிரமுகர்கள் வந்து?
ஆமாம். இல்லை, அவங்க கட்சி அவங்க இதில் நம்பர்லேருந்தே பேசினாங்க, வீடியோ காலில் பேசினாங்க. பேசப்ப அழுதாப்படி, கண்ணீர் விட்டு அழுதாப்படி. ஏன்னா எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் இதாக முடியாது அப்படின்னு சொல்லி அழுதாப்படி. நேரில் வர்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
அவர் அந்த அணுகல் முறை வந்து உங்களுக்கு எப்படி இருந்தது?
கண்ணீர் விட்டு அழுதாப்படி. இதுக்கு மேலே என்ன சொல்றது, அவர் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறாப்படி. 2 உயிர் போயிருக்கு, மொத்தம் 41 உயிர் போயிருக்குது. அவர் என்கிட்ட சொன்னது 2 உயிர் போயிருக்குது, எவ்வளோ சொன்னாலும் ஆறுதல் சொன்னாலும் இதாகாது, நான் நேரில் வரேன், நேரில் வந்து பேசுகிறேன்னு சொன்னார்.
We Care Hair and Skin Clinic. Say hello to spotless radiance with We Care's Melasine Skin Treatment. Call 755 0030 222.
Lakshmi Ceramics நம்ம ஷாப் அனைத்திலும் டாப்.
Applause Entertainment presents Mari Selvaraj இயக்கத்தில் துருவின் பைசன் அக்டோபர் 17 முதல்.